mohatechintamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். Washing machine மற்றும் டிவி போன்ற விஷயங்கள் நிறைய பேர் நம்மளால எதிர்பார்த்து நம்ம சேனலுக்கு வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே பார்த்து நான் கிளியர் பண்ண போறேன். நான் இப்போ washing machine எடுத்தோம்னா என்ன பிரைஸ் ரேஞ்ச், என்ன பிரைஸ் ரேஞ்ச் இருக்குது, என்னென்ன பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது, இப்படிப்பட்ட டவுட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குங்க. உங்களாண்டு பிரைஸ் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு, என்னென்ன பிராண்ட் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத நான் சொல்ல போறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க நண்பர் கூட மறக்காம வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
சார் இது வந்து ஸ்டார்டிங் மாடல் சொல்லுவாங்க. எல்ஜியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேஜி ரேஞ்சஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸிங் பார்ட் ப்ரைஸிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து nine to nine thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒர்க் ப்ராசஸ் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் எடுத்து ஊற்றணும். வாட்டர் எடுத்து ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்ட் இந்த ட்ரிகரை நீங்கள் வந்து ட்ரிக் பண்ணி விட்டிங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வாஷிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ட்ரிகர் அதே மாதிரி ஆஃப்ல வந்து நின்றும்.
Okay okay
so முடிஞ்சிட்டு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற பழைய தண்ணியை ட்ரைன் அவுட் பண்ணணும்.
okay okay
train out பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து துணியை வந்து அலசணும். ஸோ அலசும் போது என்ன பண்ணணும், மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தண்ணியை நீங்கள் வந்து உள்ளே வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு த்ரீ மினிட்ஸோ இல்லை சிக்ஸ் மினிட்ஸோ இல்லை நீங்கள் வந்து ஒரு நைன் மினிட்ஸ் வைக்கணும்னாலும் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்துட்டு அதே மாதிரி ஜீரோவில் வந்துட்டு ட்ரிகர் வந்து ஆஃப் ஆகிடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி நீங்கள் ட்ரைன் அவுட் பண்ணிடலாம். ட்ரைன் அவுட் பண்ணி நெக்ஸ்ட் மறுபடியும் இன்னொரு வாட்டி அழைக்கணும்னு நினைப்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
மறுபடியும் மறுபடியும் தண்ணி ஊற்றி மேலே பண்ண.
நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி மேனுவலாக நீங்கள் வந்து தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றிட்டு நீங்கள் வந்து இதே ப்ராசஸை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையர் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து வாஷு அண்ட் ரின்ஸு நீங்கள் வந்து பட்டு பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் இது வந்து ட்ரையர் செக்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த ட்ரையர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா துணியும் எடுத்து போடக்கூடாது. ஸோ நீங்கள் சிக்ஸ் கேஜி வாங்குறீங்கன்னா ஃபோர் கேஜி தான் இல்லை த்ரீ கேஜி தான் லோட் பண்ண முடியும்.
Okay okay
so three KG நீங்கள் வந்து லோட் பண்ணிவிட்டு இந்த ரவுண்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை எடுத்து ஜஸ்ட் இப்படி இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த இதை க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ட்ரிகரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு புழிஞ்சு கொடுத்துரும். நீங்கள் எடுத்து கொடியில் எடுத்து போட்டுடலாம்.
காய போடும்.
ஸோ சிம்பிள் இதுதான். நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா full and full full demo உங்களுக்கு வந்து ப்ராப்பராக சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலோடைய இது இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Nine thousand to nine thousand five ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து செமி பண்ணிட்டு இருக்கோம். ஆல் லீடிங் பிராண்ட்ஸும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக கிடைக்கிது.
ஃபுல் அண்ட் ஃபுல் நார்மலாக செமி ஆட்டோமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும் நார்மல் பழைய மாடல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டோர் வந்து தனியாக வரும்.
Okay
இந்த மாதிரி டோர் தனியாக வராமல் உங்களுக்கு வந்துட்டு ஹையர்லையும் எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் கோத்ரேஜ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ் டோர்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரை உடைக்காம இருக்குது. ஃபுல் க்ளோஸ்டு டோர் உங்களுக்கு வந்து ரெண்டுமே ட்ரையர் அண்ட் வாஷிங் செக்மெண்ட்டும் ஃபுல் க்ளோஸ் டோர் கொடுத்துருப்பாங்க. கோத்ரேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையர் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஃபீல்ட் இருக்குது. எல்லா லீடிங் பிராண்ட்ஸுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். செமி ஆட்டோமேட்டிக்கில் இல்லாத மாடலும் நீங்கள் கேட்டாலும் கஸ்டமர் ப்ரியாரிட்டிக்கு ஏற்ற போல நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம்.
okay
Price categories almost nine thousand five hundred starting to உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twelve thousand five hundred. Medium ரேஞ்சஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ப்ரைஸ் வேரியன்ட் தகுந்த போல் எல்லாமே அவைலபிள் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
ஓகே சார். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மேனுவலாக பண்ண வேண்டியிருக்கு இல்லைங்களா? ஸோ பேசிக் மாடலான இதுதான். பட் எல்லாமே நம்ம மேனுவலாக செட் பண்ண வேண்டியிருக்கும். துணி போடுறது, தண்ணி ஊற்றுறது, செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ஆப்ஷன்ஸ் சேஞ்ச் பண்ணுறது முதல்ல கொண்டு. சரி, ஓகே. பேசிக்காக நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி washing machine பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன கேட்டகரி?
சார் நம்மக்கிட்ட இருந்தால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையர் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. So six six K G to உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கேஜிலேருந்து லெவன் கேஜி வரைக்கும் கொடுக்குற கஸ்டமருக்கு நம்ம வந்து அவைலபிளாக இருக்குது. நைன் கேஜி வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும்.
Okay
so அது வந்து டொமஸ்டியல் பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. So commercial purpose eleven K G வரைக்குமே நம்ம வந்து ப்ரியாரிட்டி கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம், எடுத்து கொடுத்தோம் பண்ணுறோம்.
okay okay
இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேரியேஷனும் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா next six point five, seven and seven point five, eight, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன் கேஜி வரைக்கும் அவைலபிளாக கொடுக்குறோம். ஸோ ஒரு சிக்ஸ் கேஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் துணி. ஸோ ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க, ரெண்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு ஒய்ஃப் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா six K G and six point five K G கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் வேரியன்ட்ஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்ட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்துட்டு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன் தான் காட்டுறேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
okay sir. Okay sir.
Sir இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நெக்ஸ்ட் மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மாடல் ப்ரைஸிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் மாடலாக உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
Okay
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா six point five KG.
okay
நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி, அதை விட பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கூட இந்த மாடல் பார்த்தீங்கன்னா.
okay
so ரெண்டு மூணு துணி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வெபிள் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க.
super.
So வெபிள் டெக்னாலஜி என்ன அப்படின்னா நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வாஷு, ரின்ஸு, ஸ்பின்னு, இதுதான் ஒரு வாஷிங் மிஷின் டாப் லோடு வந்து எப்பயுமே பண்ணும். இதுதான் ஃப்ரண்ட் லோடும் பண்ணும். இதில் டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது. அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேபிள் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வாஷு, ரின்ஸு, ஸ்பின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துணியை வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துரும். ஸோ டேங்கிள்ஸ் இருக்காது இந்த மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா.
Okay okay
இந்த ப்ரைஸிங் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூவில் பேக் பேனல் போர்டு இருக்குது. கம்ப்ளீட் த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க இந்த மாடலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி செவன் கேஜி ப்ரைஸஸ் ரேஞ்ச் இருக்குது. இதோடைய ஒர்க்கிங் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் டாப் லோட பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாஷ் பண்ணணும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாஷ் பண்ணும். டூ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரின்ஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பின்னிங் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு அலாரம் கொடுக்கும். நீங்கள் கொடுத்து கொடியிலேருந்து வெளியே காய போட்டலாம். இதுதான் ஒரு டாப் லோடோடைய பேசிக் ஒர்க்கிங் ரேஞ்சு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லா பிராண்ட்ஸுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு எப்படி ஈஸி அண்ட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான மாடல்ஸ் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எனி பிராண்டாக இருக்கட்டும், இப்போ சாம்சங்காக இருக்கட்டும், ஐஎஃபியாக இருக்கட்டும், போஷாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெல்ஃபுல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பிராண்ட்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஃபார் கஸ்டமர் ப்ரியாரிட்டி அதுக்கு தகுந்த போல தான் நம்ம வந்து மாடல்ஸ் வந்து வச்சிருக்கோம். அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அந்த மாதிரியான மாடல்ஸும் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறோம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பவர் ஆன் அண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதும். இப்போ நிறைய தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. ஸோ நிறைய தெரிஞ்சவங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணிட்டு என்ன சைக்கிள்ஸ் வேணுமோ அந்த சைக்கிள்ஸை ப்ரெஸ் பண்ண முடியும். நார்மலாக, குயிக் வாஷா, இல்லை டெலிகேட்ஸா, இல்லை சோக் ப்ளஸ் நார்மலாக, எனர்ஜியா, டப்லீனா, இந்த மாதிரியும் யூஸ் பண்ண முடியும். எனக்கு எதுவும் பெருசாக தெரியாதப்பா, நார்மலாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் ஒன் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெமோ கொடுத்துட்டு போவாங்க. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பவர் ஆன் அந்த ஸ்டார்ட் கொடுத்தாலே போதும், எல்லா வேலையுமே இது முடிஞ்சிடும். இந்த டாப் ரேஞ்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்சங் செக்மெண்ட்டு.
Okay
நம்ம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பிராண்ட், so posh வந்து பார்க்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
okay
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா போஷ். ஸோ போஷை பொறுத்த வரைக்கும் வந்து ஜெர்மன் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வாஷிங் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். மோட்டர் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ மோட்டரை பொறுத்த வரைக்கும் மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது மோட்டர் வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சேம் அதே மாதிரி மற்ற பிராண்ட்ஸில் கொடுக்க மாதிரி வாட்டர் ப்ரூஃப் போர்டு கொடுத்துருப்பாங்க. Complete two years warranty, ten years on motor warranty with five star ரேட்டிங்ல available இருக்கு. இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் பிராண்ட்ஸ் இல்லாமல் என்ன மாதிரி அப்படின்னா எல்லாமே வந்து வித் ஸ்மார்ட் க்ளோசிங் டோர்னு சொல்லுவோம். ஸோ வித் smart closing டோரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு க்ளோஸ் ஆகாது, இந்த கை எல்லாமே அடிபடாது.
okay okay
ப்ரைஸ் ப்ரைசிங் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து washing quality to brand quality பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
okay
இந்த மாடல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட சிக்ஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கேஜிலேருந்து above eight K G nine K G வரைக்கும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் இந்த இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்துன்னா.
price range price
அதே மாதிரி pricing range பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பார்த்தீங்கன்னா almost twenty six to twenty nine thousand வரைக்கும் வச்சிருக்கோம் டாப் ரோல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில்.
இந்த brand. Okay, depend upon.
Next பார்த்தீங்கன்னா இது வந்து ஹையர் செக்மெண்ட் சார். ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கேஜி சிக்ஸ் கேஜிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்துட்டு ப்ரைசிங் ரேஞ்சும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்முடைய இது பார்த்தீங்கன்னா ஓஷன் வேவ் ட்ரம் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. ஸோ பில்லே ஷேப்பில் இருக்கும் உங்களுக்கு ட்ரம் பார்த்தீங்கன்னா வாஷிங் குவாலிட்டி அண்ட் ஸ்க்ரப்பிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக இருக்கும்.
ஓகே
நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாஷிங் குவாலிட்டியோட ப்ரியாரிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் கேஜிஸ் எல்லாமே இருக்குது. இந்த செவன் கேஜி ரேஞ்சஸ் எல்லாம் போனீங்கன்னா என்செட்பி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த என்செட்பி அப்படின்ற ஆப்ஷன் அப்படின்னா நியர் ஜீரோ ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நீங்கள் வந்து ஒரு டேங்க் வீட்டில் வச்சிருக்கீங்க. நீங்கள் வச்சிருக்கிற டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு லிட்டர் டேங்க்னு நினச்சிக்கோங்களேன். ஆனால் உங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்துட்டு ஃபிஃப்டி லிட்டர்ஸோ இல்லை சிக்ஸ்டி லிட்டர்ஸோ அவைலபிள் இருக்கும் போது நீங்கள் மற்ற பிராண்ட் எது போனாலுமே உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரெஷர் வந்து கம்மியாகும். பட் இந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்செட்பி மாடல்ஸ் எல்லாமே எவ்வளோ தண்ணி கம்மியாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு வாஷிங்க்கு ஃபிஃப்டி லிட்டர்ஸோ சிக்ஸ்டி சிக்ஸ்டி லிட்டர்ஸோ ஆகும் அப்படின்னா எயிட் லிட்டர்ஸ் இருந்தாலே போதும், அந்த ப்ரெஷர் அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரியான டெக்னாலஜி ஹையரில் கொடுத்துருக்காங்க. இதோட pricing point thirteen thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். Six K G to eight K G வரைக்கும் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு. சார் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோத்ரேஜில் பார்க்க போகிறோம். கோத்ரேஜ் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிராண்டு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜில் எல்லாமே நியூ மாடல்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாஷிங் மிஷின் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே அப்படியே ரன்னிங்கில் இருக்குது. ஆனால் கோத்ரேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ மாடல்ஸாக உங்களுக்கு வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மாடல்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நியூ மாடல்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மாடல்ஸும் இந்த மாதிரி இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த மாடல்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கிரே கலரில் கொடுத்துருப்பாங்க, ஸ்டைலிஷ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். வாஷிங் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு வாட்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க இந்த மாடல்ஸ் எல்லாமே. மோட்ரு வாட்ஸ் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நியூ கலர்ஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிரே கலர் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான நியூ கலர்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் நியூ டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்லூர் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க சார். ஸோ இந்த அல்லூர் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த அல்லூர் செக்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கும். அதே மாதிரி சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ப்ராடாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கில் கொடுப்பாங்க. Drum quality to drum quality to உங்களுக்கு வந்து ஃபில்டர் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து பல்செட்டர் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மாடல்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஸ்மார்ட் க்ளோசிங் டோர் கொடுத்துருப்பாங்க.
இதோட ப்ரைஸ்
இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்டீன் தௌசண்ட் டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல் அல்லூர்லேயே நிறைய மாடல்ஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Three to four models இருக்குது, அவைலபிள் இருக்குது.
okay.
Nineteen thousand five hundred to start ஆகுது உங்களுக்கு அல்லூர் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது இந்த மாடல் எல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வேர்ல்ஃபுல்லையும் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்ஃபுல் பார்க்க போகிறோம் சார். ஸோ வேர்ல்ஃபுல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்கிற பிராண்டு, மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான பிராண்டுன்னு சொல்லலாம். ஸோ வேர்ல்ஃபுல்லை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து வேர்ல்ஃபுல் ஃப்ரிட்ஜும் வேர்ல்ஃபுல் செமி ஆட்டோமேட்டிக் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா.
ஆக்சுவலாக இந்த பிராண்ட்லேயே நான் வந்து ரெண்டு மிஷின் வாங்கியிருக்கிறேன், அன்பாக்சிங் பண்ணியிருக்கேன்.
ஓகே சார், ஓகே சார். அது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பிராண்டுன்னு சொல்லலாம் அப்படின்னா வெல்ஃபில்லாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா மஸ்டர் மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக வருஷமாக நம்ம எல்லா ஏரியாவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற பிராண்டு. அதுவும் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக கிடைக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா six point five to seven point five eight K G நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் செக்மெண்ட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் எல்லாமே. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரண்ட் லோடு மிஷின்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிராண்டு நீங்கள் என்ன மாடல் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டிஸ்கவுண்ட்ஸும் கொடுக்குறோம். So starting twenty five thousand நம்ம பேசிக் ப்ரைஸ் ரேஞ்சிங், அதுலேருந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜோ சிக்ஸ் பர்சன்டேஜோ மாடல் தகுந்த போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் செக்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் செக்மெண்ட்டு எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்பின்னிங் ஆர்பிஎம்னு சொல்லுவாங்க. ஸோ ரெவல்யூஷன் பர் மினிட் இந்த பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா complete four years warranty, ten years and motor warranty provide பண்ணுறாங்க சிக்ஸ் கேஜியில் பார்த்தீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேஜிஸ் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா six point five, seven and eight இது எல்லாமே நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஐஎஃப்ஏ பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கிற பிராண்டு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடில் நல்லா டாப் மோஸ்ட் பிராண்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாண்டர்ட் பிராண்ட். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்டு வர பிராண்டும் இந்த பிராண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எல்ஜியில் பார்க்க போகிறோம். ஸோ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்லேயும் இருக்கு இல்லாமல் காமனாக இல்லாமல் ஒரு பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னா இந்த மாடலில் இருக்கும். ஸோ எல்ஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க. ஸோ டைரக்ட் பெல்ட்டே இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக மோட்டார் அண்டு ட்ரம் கூட கனெக்டிவிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதனால் பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் அண்ட் நாய்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த மாடல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாஷிங் குவாலிட்டியும் பெட்டராக இருக்கும். ரெண்டு வருஷம் வாரண்டி, பத்து வருஷம் மோட்டருக்கும் வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் மோட்டார்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இன்வெர்டர் மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் கன்சப்ஷன் ரொம்ப ரொம்பவே கம்மியாக இருக்கும். வித் ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சஸில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா போஷ் பார்க்க போகிறோம். போஷ் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சஸில் கொடுக்குறாங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா white colour and grey colour எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிள் இருக்கு. இதுலேயும் ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சஸ் எல்லாமே கிடைக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸுமே நம்மக்கிட்ட வந்து இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாம்சங் செக்மெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ சாம்சங் செக்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு இது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க sir. So complete three years warranty. இது வந்து பார்த்தீங்கன்னா ten years motor warranty. Normal பிராண்டில் இல்லாத ஒரு யூனிக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னா இந்த மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் ஈகோ பபுள் என்ஜின் சொல்லுவாங்க.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கும் ரெடியூஸ் ஆகும், வாஷிங் குவாலிட்டியும் நல்லா இருக்கும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃப்ரண்ட் லோட பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லோட ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்ஸ் வந்து டேமேஜ் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஃபேடிங்கே ஆகாம நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைமிங்கும் கம்மியாகும். இந்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஜஸ்ட் நீங்க இங்க பவுடர் போட்டீங்கன்னா ஈகோபபிள் இன்ஜின் ஆப்ஷன் சொல்லுவாங்க.
ஓகே
ஜஸ்ட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈகோபபிள் இன்ஜின் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பவுடர் பெனட்ரேஷன் பண்ணிட்டு ஃபோமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு அனுப்பும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட்டரே எடுக்காது. ஹீட்டரே எடுக்காம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வாஷ் பண்றதுனால பவர் கன்சப்ஷனும் கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர்ல துவைக்க துவைக்க பார்த்தீங்கன்னா துணி வந்து சீக்கிரமா டேமேஜஸ் ஆகும். இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரும். இந்த கம்ப்ளைண்ட்ஸ் மெயினாக வராது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் கேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து டேமேஜஸ் இல்லாமல் நல்லா இருக்கும். சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பபுள்ஸ்லேயே உங்களுக்கு வந்து வாஷ் பண்றதுனால உங்களுக்கு வந்து உங்க துணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும். இது வந்து யூனிக்கான ஆப்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் அதே மாதிரி இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்டர் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இந்த எல்லா மிஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜி கொடுக்கறனால உங்களுக்கு வந்து பவர் கன்சப்ஷனும் கிடைக்கும், வாட்டர் கன்சப்ஷனும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்குது. டைமண்ட் ட்ரம்மோட கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜஸ் எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு maximum eighty to ninety percent உங்களுக்கு வந்து வராது.
இல்லை, லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்தவர் இன்வெர்ட்டரில் கூட ஒர்க் பண்ண அப்படின்னாரு, அதனால் கேட்குறேன்.
ம் இன்வெர்டர் எப்படி சார் சொல்றீங்க?
அது தெரியல, இன்வெர்டர் டெக்னாலஜி இருக்குது, இன்வெர்ட்டரில் கூட நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவோம் மிஷின் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது உண்மையா?
ஆக்சுவலாக வந்து இன்வெர்டரில் வந்து மிஷின் ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜி தான்.
டெக்னாலஜி தான்.
ஏசி அண்ட் வாஷிங் மிஷின் பார்த்தா இன்வெர்டர் டெக்னாலஜினா பவர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும், வாட்டர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோட் சென்சார் கொடுத்துருப்பாங்க, டோர் சென்சார்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நீங்கள் லோட் போடும்போது என்ன லோடோ அதுக்கு தகுந்த போல பண்ண வாட்டர் கன்சப்ஷன் பவர் கன்சப்ஷன் எடுத்துட்டு ஒர்க் ஆகும். இதோடைய ஆப்ஷன் இதுதான்.
Okay okay
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக ஈகோபல் இன்ஜின் இல்லாமல் எந்த நார்மல் ஃப்ரண்ட் லோட்ஸை பார்த்தீங்கன்னா டூ டைம் வாஷ் பண்ணணும் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாட் வாட்டர் வாஷ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு வாட்டர் வாஷ் பண்ணுவோம். டூ டைம் வாஷ் பண்ணுவோம், த்ரீ டைம் ரின்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பீப் சவுண்ட் கொடுக்கும். நீங்கள் எடுத்து கொடியில் வந்து காய போட்டுக்க முடியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்டரில் ரன் ஆகுது அப்படின்னா வாஷிங் மிஷின்ஸ் ரன் ஆகாது, ஃப்ரிட்ஜ் ரன் ஆகும்.
okay fridge வேணும்.
இந்த ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ninety degree, sixty degree, forty degree and twenty degree.
Okay
நீங்கள் டெம்பரேச்சர் இன்க்ரீஸும் பண்ணலாம், அதே மாதிரி சேம் டைம் பார்த்தீங்கன்னா டிகிரிஸும் பண்ணலாம்.
ஓகே
இது வந்து ஸ்பின்னிங் ஆர்பிஎம் சொல்லுவாங்க. வாஷிங் டைமில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஆர்பிஎம்ல உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரன் ஆகாது. லாட் ஆஃப் ஸ்பின்னிங் ஆர்பிஎம்ல தௌசண்ட் ஆர்பிஎம்ல ரன் ஆகும். அந்த ஸ்பின்னிங் ஆர்பிஎம் நீங்கள் கம்மி பண்ணணும்னு நினைச்சாலும் கம்மி பண்ண முடியும். ஜஸ்ட் ஒன் டச்சில் கம்மி பண்ண முடியும். Thousand eight hundred four hundred இந்த ஸ்பின்னிங்கே எனக்கு வேணாம்ப்பா, நான் எடுத்து வெளியே போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஸ்பின்னிங்கையும் நீங்கள் வந்து கட் பண்ண முடியும். அந்த மாதிரியான எல்லா டிஃப்ரென்ஸும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கிளாத்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆப்ஷன்ஸும் யூஸ் பண்ண முடியும். காட்டன்ஸ் வந்தால் காட்டன்ஸ் தனியாக யூஸ் பண்ண முடியும். சிந்தட்டிக் சிந்தட்டிக் கிளாத்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக யூஸ் பண்ண முடியும். ஹுல்லன்ஸ் பெட்ஷீட்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக யூஸ் பண்ண முடியும். தனியாக நீங்கள் வந்து ரின்ஸ் ஸ்பின் அப்படியே யூஸ் பண்ணாலும் டிஃப்ரெண்ட்டான கஷ்டம் எல்லா கிளாத் வெரைட்டி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியான கிளாத்ஸ் வச்சிருப்பாங்க.
சேம் ஆப்ஷன் தான் அது மாதிரி
அந்த மாதிரி எல்லா வெரைட்டியான கிளாத்ஸும் நீங்கள் வந்து இதில் வாஷபிள் பண்ண முடியும் இந்த மாடல்ஸ் வரும்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கிட்ட ஹையர் செக்மெண்ட்ஸும் இருக்கு. ஸோ ஹையரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரீமியம்ஸாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் டெக்னாலஜி, இது எல்லாமே நியூ மாடல்ஸ், நியூ அரைவல் இந்த மாடல்ஸ் எல்லாமே.
இந்த மாதிரி எல்லா ப்ரைஸிங் ரேஞ்சிலும் நமக்கு வந்து கிடைக்கிது இந்த மாடல்ஸ் எல்லாம்.
இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ சார் வருது?
இதில் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு thirty thousand to forty forty five thousand வரைக்கும் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட பார்த்தீங்க கிடைக்கும்.
ஸோ வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க நண்பர்கள் மறக்காம வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோஸ் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.